அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். நம்ம முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு ப்ரெஸ் மீட்டில் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசியிருக்கிறார். நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான் அப்படின்லாம் பேசியிருக்கிறார். இந்த ஜெயக்குமாருக்கு நம்ம நிறைய பேச வேண்டியது ஜெயக்குமாரை பற்றி. அதனால் நம்ம கொஞ்சம் விரிவாகவே பேசிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜெயக்குமார் வந்து நேற்று பேஞ்ச மழையில் முளைத்த காளான்னு உதயநிதியை பார்த்து சொல்கிறாரு. இந்த நேற்று பேஞ்ச மழையில் முளைத்த காளான் உதயநிதி நீங்கள் சொல்கிறது வந்து அவர் வந்து அரசியலுக்கு புதுசு, கொஞ்சம் வாயை பார்த்து விடணும், தேவையில்லாத பேசுகிறாருன்னெலாம் நீங்கள் சொல்கிறீங்க. ரைட்டு. நிர்மலா சீதாராமனை பேசுனதும் உங்களுக்கு பொச்செல்லாம் எரியுது, இருக்கட்டும். உங்களை மாதிரி வந்து முதுகெலும்பு இல்லாமல் பாஜகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி தென் மாவட்டங்களில் நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்க, அதை பற்றி நீங்கள் எதுவும் கேட்கவே மாட்டீங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நிதியே வரக்கூடாது, அவர் நிவாரண நிதியே கொடுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் அரசாட்சி ஆண்டால் உங்களுக்கு நிதி வேணும், அதுக்கு பாஜகவை பிடிச்சிட்டு தொங்குவீங்க. சரி விடுங்க, இதெல்லாம் நம்மளோட பர்சனல் அட்டாக்கு, இதை விட்டுருங்க. ஜெயக்குமார் அவர்களை உதயநிதி ஸ்டாலின் இப்போ தான் வந்தார் அரசியலுக்கு. வந்ததுலேருந்தே காரசாரமாக அவருடைய பல நடவடிக்கை எங்களுக்கு ரொம்பவே வியப்பளிக்குது. நீங்களும் ஒரு சில நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க உங்கள் காலத்தில். என்ன தெரியுமா, ஒரு வயசு பொண்ணு உதவி கேட்டு வந்த பொண்ணுக்கு குழந்தைய கொடுத்தீங்க. அந்த விவகாரம் போதாகரமாச்சு. உங்களை மாதிரி ஒரு பொண்ணு கெடுத்து அந்த பொண்ணுக்கு குழந்தைய கொடுத்து அந்த ஆடியோ லீக் ஆகி இப்படியெல்லாம் எதுவும் மானம் கெடலை. நீங்கள் தூக்கிலே தொங்கலாம், இவ்வளோ பெரிய அவமானம். ஒரு ஒரு உதவி கேட்டு வந்து தன்னோட ஆஃபீஸுக்கு வந்து நின்ன பொண்ணை நீங்கள் கூப்பிட்டு ரேப் பண்ணி அந்த குழந்தைக்கு, அந்த பொண்ணுக்கு குழந்தைய கொடுத்து நீங்கள் போய் அரசியலில் வந்து மற்றவங்களை விமர்சிக்கலாமா? நீங்களே விமர்சனத்துக்கு உள்ளான ஆளாக இருக்கிறீங்க. ஏன் நிர்மலா சீதாராமன் விமர்சனத்துக்கு உண்டான ஆளே கிடையாதா? வாங்கி கட்டிக்கிட்டாராம் உதயநிதி. இன்றைக்கும் அவர் தான் சொல்லுவார். அவரோட ட்விட்டர் வலைதளத்தில் போய் பாருங்கள், மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, மாண்புமிகு உங்கள் ஒப்பனோட காசை நாங்கள் கேட்கல அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருக்கிறார். என்ன பண்ணிட முடியும் உங்களால்? அவர் வந்து மக்களுக்காக நிதியை கேட்குறார், தமிழ்நாட்டு நிதியை கேட்குறார். இதுக்கு நீங்கள் கூட நிற்கணுமா இல்லையா? அங்கே பல கிராமங்கள் தண்ணிகளை முழுங்கிட்டு இருக்குது. இதை பற்றி வந்து நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு உங்கள் கட்சி, உங்கள் அரசியல், எதிர்கட்சி அரசியல் செய்யணும், அவ்வளோதான். எப்பயுமே வந்து ஒரு அரசியல் நோக்கத்தோடையே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நீங்களும் சேர்ந்து ஆளுங்கட்சியோடு சேர்ந்து ஒரு சில விஷயங்களை செயல்படலாம். அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான சூழல்களை கொண்டு வரலாம். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க. நீங்கள் அவரை வந்து காலான்னு சொல்கிறத விட நீங்கள் அதிமுகவில் இருக்கிறவங்க யாருக்கும் முதுகு தண்டு எலும்பு அப்படி கொடிஞ்சுதான் இருக்கும். நீங்கள் 90% எல்லாருமே வந்து ஜெயலலிதாவுடைய முட்டியை பார்த்து கும்பிட்டு தான் உங்களுக்கெல்லாம் பழக்கம். உங்களுக்கு ஏது முதுகெலும்பு? செல்லூர் ராஜு தொடங்கி எல்லாரும் முட்டா பசங்க. தெர்மோக்கால் வச்சு டேப்பு அடித்து அதை வந்து வைகை ஆற்றையே அணையவே வைகை அணையவே நான் வந்து மறைக்கிறேன்னு போன செல்லூர் ராஜு மாதிரி இருக்கிற பல எம்எல்ஏக்கள், ராஜேந்திர பாலாஜி என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன்னே தெரியாது. அவருக்கு கூட ஒரு பட்ட பேர் இருக்குது, பக்கு டாக்குன்னு. அவர் முகம் பக்கு டாக்கோட மூஞ்சி மாதிரியே இருக்குங்க. நீங்கள்லாம் வந்து அரசியலில் எம்எல்ஏவாக இருந்து நீங்கள் அமைச்சராக இருந்து உங்களை பார்த்து யாரும் ஓட்டு போடல, சரியா? இங்கே இருக்கிற இன்னைக்கு இருக்கிற எடப்பாடியை பார்த்து யாரும் ஓட்டு போடல, அம்மாவை பார்த்து ஓட்டு போட்டாங்க. ஒட்டுமொத்த துறையையும் ஜெயலலிதா அம்மையார் தான் வந்து எடுத்து நடத்தினாங்க. அவங்க நீங்கள் எல்லாம் டம்மி பீஸாக இருந்தீங்க. இதுதான் உண்மை. அதிமுக வந்து முதுகெலும்பு இல்லாமல் இருக்குது. இன்றைக்குமே வந்து எம்ஜிஆர் உருவாக்கின அதிமுக, அந்த அதிமுகவை எடுத்து நல்லா சிறப்பாக செயல்பட்ட மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா, இவங்களுடைய விஷயங்களை நீங்கள் காப்பாற்றும். தமிழர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னா ஆளாளுக்கு கோல் சொல்கிறத விட்டுட்டு இன்றைக்கி வெள்ளத்தில் பரிதவிச்சுட்ருக்கிற அந்த மக்கள்கிட்ட நீங்கள் போய் உங்களால் முடிஞ்ச விஷயங்களை செய்யுங்க. ஒன்றிய அரசை எல்லாரும், எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாரும் சேர்ந்து ஒன்றிய அரசை இதை தேசிய பேரிடராக அறிவிக்கணுன்ற ஒரு கோரிக்கையை வைங்க. நீங்களும் சேர்ந்து ஒன்றிய அரசு நிதி வாங்கி மக்களுக்கு அந்த தொகுதியில் உங்கள் தொகுதி ஆட்களும் அங்கே நின்று தோத்தவங்களும் இருப்பாங்க, அந்த தூத்துக்குடி காயல்பட்டணத்தில் நின்று தோத்தவங்களும் இருப்பாங்க, ஜெயிச்சவங்களும் இருப்பாங்க. அப்போ ஜெயிச்சவங்க உங்களோட தொகுதி மக்களுக்கும் நீங்கள் நல்லது செய்யணும், உங்களுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஆளுங்கட்சி கேளுங்க. அதை விட்டு போட்டு இன்றைக்கி வந்து பணம் வேணும்னு கேட்குற உதயநிதியை நீ நேற்று முளைச்ச காலம், முந்தா நேத்திக்கு முளைச்ச காலம் அப்படின்னு சொன்னால் பதிலுக்கு நாங்கள் உங்களுடைய அந்தரங்கத்தையும் கிண்ட வேண்டியது வருதா இல்லையா? உங்களுக்கு எதுக்கு இந்த அவமானம்? ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு மக்கள் நலன் மட்டுமே. ஆனால் நீங்கள் மக்கள் நலனோட செயல்படலை, உங்களுடைய நலன் மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம். என்னைக்கு ஒரு பொண்ணு தேடி வந்த பொண்ணு நீங்கள் ரேப் பண்ணி அந்த பொண்ணுக்கு குழந்தைய கொடுத்தீங்களோ அன்றைக்கே உங்களுடைய அரசியல் மாண்பு போயிடுச்சு. நீங்கள் அரசியல் விமர்சனம் பண்ணவும் கூடாது, அரசியலை பற்றி நீங்கள் யாரை பற்றி எதுவும் பேசவும் கூடாது. ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆகி மந்திரியானால் வாயை மூடிக்கிட்டு உங்கள் வேலை என்னமோ அதை பார்க்கணும். நீங்கள் விமர்சனத்துக்கு உண்டான ஆள் கிடையாது. நீங்கள் உங்களுடைய தவறு அந்த மாதிரி. அதனால் நீங்கள் விமர்சனமே பண்ணக்கூடாது. அப்படி போனால் நிர்மலா சீதாராமன் அப்படி ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. அவங்களும் அவங்க அம்மா வயிற்றுலேருந்து தான் வந்தாங்க, நாங்களும் அவங்க அம்மா வயிற்றுல தான் வந்தோம். இன்றைக்கி வந்து நீங்கள் எலெக்ஷன்லேயே நிற்காத ஒரு பெரிய நிதியமைச்சர் ஆகிட்டா அவங்களுக்கு வந்து கொம்பு முளைச்சிக்கிச்சு, நான் தான் அதிகாரத்தின் உச்சம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. காஞ்சையில் பார்த்து கொழுந்தலை சிரிச்சிச்சான். ஒரு நாளைக்கு கொழுந்தலையும் காஞ்ச இலையாகும். அன்னைக்கு அந்த கொழுந்தலை மறுபடியும் இந்த காஞ்சலையை பார்த்து சிரிக்கும். நிர்மலா சீதாராமன் 2024க்கு அப்புறம் அவங்களோட நிலைமையை என் வாயால் சொல்ல முடியாது, நடக்கும். இன்றைக்கி இருக்கிற ஆளுங்கட்சி அரசாங்கம் அவங்கள வந்து நல்லா டார்கெட் பண்ணியிருக்குது. உதயநிதி வச்ச ஒரே ஒரு வார்த்தை அப்படியே சுருன்னு பிடிச்சிக்கிச்சு நிர்மலா சீதாராமனுக்கு. நல்ல மிளவாய் கிள்ளி வச்ச மாதிரி எரியுது. என்ன செய்ய? அதுக்கு முன்னாடி பாஜகவில் ஒரு எம்பி ஒருத்தர் வந்து இங்கே சென்னையை பார்வையிட்ட இந்த எம்பி மந்திரி அவர் வந்து ஏடிஎம் கார்டு இல்லைன்னா இப்போ நாங்கள் வந்து பிச்சையாக எடுக்கிறோம். தினமலம் பத்திரிக்கையில் அந்த பேர் தினமலர்னு சொல்கிறது கூட நம்மள அது தினமலம் பத்திரிக்கையில் உதயநிதி பிச்சை கேட்குற மாதிரி சேப்பாக்கம் தொகுதி மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிச்சவர் தான் உதயநிதி. உதயநிதியை நிர்மலா சீதாராமன் கிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி போட்ட தினமலர் பத்திரிக்கையை ஒட்டுமொத்த சேப்பாக்கம் மக்களும் நிர்மலா சீதாராமன் கிட்ட கையேந்தி நிற்கிற மாதிரியான ஒரு எண்ணம். அதுதான் உண்மை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவரை இழிவுபடுத்தி அவர் மண்டி போட்டு நிர்மலா சீதாராமன் பிச்சை எடுக்கிற மாதிரி கையேந்திர மாதிரி ஒரு கார்ட்டூன் தினமலத்தில் போட்டிருக்கிறாங்க. அவன் தான் ஸ்கூல் பிள்ளைங்க காலையிலையும் சாப்பிட்றாங்க, வீட்லேயும் சாப்பிட்றாங்க, கக்கூஸ் நிரம்பிச்சின்னு போட்டவன் தினமலம். அரசியல் நாகரிகம், அரசியலில் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள்லாம் யாருக்கும் கற்பிக்கக்கூடாது. அது அவங்கவுங்க செய்ய வேண்டிய, அவங்கவுங்க வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்கவுங்க பதிலளிப்பாங்க. உங்களுடைய மாண்பு நீங்கள் எங்கே ஜெயிச்சிங்களோ அந்த மக்களுக்கான இடையூறை நீங்கள் வந்து பார்த்து காப்பாற்றி அவங்களுக்கு என்ன செய்ய முடியுன்றதை பாருங்கள். எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ யாராக இருந்தாலும்.
அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.